உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா செப்டம்பர் மாத பலன்கள். இந்த செப்டம்பர் மாத பலன்களாகப்பட்டது தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாண்ட இப்ப நீங்க ஒவ்வொரு ஒவ்வொருத்தருமே தனுசு ராசியில் பிறந்தவங்க இந்த நாள் எப்படி இருக்கும், இந்த வாரம் எப்படி இருக்கும், இந்த மாசம் எப்படி இருக்கும், இந்த வருஷத்துல நம்ம ஏதாவது சாதிப்போமா, நம்ம சம்பாதிப்போமா, நம்ம வீடு கட்டுவோமா, வெளிநாடு போவோமா, நம்மளுடைய கஷ்டங்கள் தீருமா, நம்மளுக்கு திருமணம் நடக்குமா, நம்ம ஒரு இன்டர்வியூ பண்ணியிருக்கிறோம் அந்த வேலை கிடைக்குமா, இது மாதிரி எதிர்பார்ப்போடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுக்கோசரம் தான் நம்ம டிவியில, நம்ம யூடியூப்லையும் நம்ம ராசி நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி பார்க்கக்கூடிய பலன்கள்ல இந்த செப்டம்பர் மாத பலன்களும் ஒரு முக்கியமான பங்கு. அப்ப இந்த செப்டம்பர் மாதத்துல கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். அதற்கு முன்னாண்ட இந்த மாத பலன்கள் போடணும்னா ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு இந்த கிரகங்களை ஆராய்ந்து அதற்குண்டான பலன்களை உங்களுக்கு திருப்தியை வெளியிட்டு இருக்கிறோம். ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த பதிவு பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதுனாலையும் லைக் பண்றதுனாலையும் எங்களுக்கு இன்னுமே அந்த அந்த உத்வேகங்கிறது ரொம்ப சிறப்பாக வரும். உங்களுக்கு இன்னுமே நல்ல நல்ல கருத்துக்களை ஆராய்ந்து உங்களுக்கு பலனை வெளியிடுவோம். இப்போ இந்த செப்டம்பர் மாதத்துல கிரகத்தினுடைய அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப ரிஷபத்துல குரு பகவான், மிதுனத்துல செவ்வாய் பகவான், கன்னியில சூரிய பகவான், புதன் பகவான், சாரி சிம்மத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கன்னியில இருபத்தி மூணாம் தேதி அந்த புதன் பகவான் பெயர்ச்சியாகி கன்னிக்கு வர்றாங்க. செப்டம்பர் பதினாறுல சூரிய பகவான் பெயர்ச்சியாகி கன்னிக்கு வர்றாங்க. கன்னியில ஆல்ரெடி கேது பகவான் இருக்கிறாங்க. சுக்கிர பகவான் நீச்ச கதியில் இருக்கிறாங்க. இது போக உங்களுக்கு கும்பத்துல சனி பகவான் வக்கர கதியில் இருக்கிறாங்க. மீனத்துல ராகு பகவான் இருக்கிறாங்க. அப்ப வந்து தனுசு ராசிக்கு இந்த மாத பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, தனுசு ராசிக்கு தொழில்காரகன் யாரு அப்படின்னா புதன் பகவான் தான். அப்ப அந்த புதன் பகவான் எங்க இருக்கிறார்னா ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியனோடு புதன் இணைந்திருக்கிறார். அப்ப உங்களுக்கு தொழில் ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லையா?
அப்ப நீங்க பிசினஸ் பண்ணலாம் இல்லையா? உங்க பிசினஸ்ல நீங்க நினைச்சதை சாதிக்கலாம் இல்லையா? நீங்க ஒரு வேலையை எதிர்பார்க்கலாம் இல்லையா? இப்ப செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையில நல்ல திருப்தியா இருக்கலாம் இல்லையா? கண்டிப்பாக இது எல்லாமே நடக்க போகிறது. அது போக உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்திலேயே அந்த சூரிய பகவான் ஆட்சி. அப்ப தர்ம கர்மாதிபதிகள் இணையக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அப்ப சூரிய பகவானும் புதனும் இணைந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. இது வந்து ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். இது போக புதாதித்ய யோகத்தையும் அந்த சூரியனும் புதனும் இணைந்து தனுசு ராசிக்கு கொடுக்கிறாங்க. இதுவும் ஒரு திருப்தியான ஒரு யோகம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதிகள் இணைவது உங்களுக்கு யோகம். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்துட்டாலும் அந்த ஆறாம் இடத்துல இருந்து அந்த பத்தாம் இடத்தில் பத்தாம் இடத்து அதிபதியும் பார்க்கிறாரு, சுக்கிர பகவானையும் பார்க்கிறாரு, கேது பகவானையும் பார்க்கிறாரு, சூரிய பகவானையும் பார்க்கிறாரு. இப்படி நான்கு கிரகங்களை அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த தனுசு ராசியுடைய அதிபதி குரு பகவான் ஆப்பட்டது ரிஷப ராசியிலிருந்து பார்க்கிறாரு. இது மிகப்பெரிய யோகம், ஒரு அற்புதமான டைம். இந்த டயத்தை தனுசு ராசிக்காரங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாசத்துல ஒரு மணி நேரம் கூட நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்ப இந்த சமயத்துல உங்களுக்கு ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க எதிர்பாராதது திடீர்னு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும், உங்களுக்கே ஷாக் கொடுக்கிற மாதிரி. உங்களுக்கு வெளிநாடு போவதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். ஒரு கம்பெனி வந்து திடீர்னு உங்களுக்கு வெளிநாடு அனுப்பிச்சு வைப்பாங்க. இல்லை நான் வெளிநாடு போகணும், இந்த வேலைக்கு நான் போய் ஜாயின் பண்ணணும், இந்த வேலை அப்ளை பண்ணியிருக்கிறேன், எனக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரியான தருணத்துல தான் இப்ப நீங்க இருக்கிறீங்க. இப்ப வெளிநாட்டுல போய் நான் பிசினஸ் பண்ணணும், பிசினஸ் பண்ண முடியுமா? இப்ப நான் வெளிநாட்டிலேயே இருக்கிறேன், நான் இதற்கு முன்னாண்ட ரொம்பவுமே கஷ்டப்பட்டு கொஞ்சம் நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கிறேன், இதுல இருந்து என்னுடைய பொசிஷன் மேல வர முடியுமா? இன்னுமே எனக்கு வாய்ப்புகள் கிடைக்குமா? இன்னுமே எனக்கு ஆர்டர்ஸ் கிடைக்குமா? இன்னுமே கான்ட்ராக்ட் கிடைக்குமா அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய வியாபாரத்திலோ தொழிலையோ ஆர்டர் கண்டிப்பாக நல்லபடியாக கிடைக்கும். இப்ப வெளிநாட்டு உள்ளவங்களுக்கு நல்லபடியாக வளரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள். அப்ப நீங்க சிங்கப்பூர்ல இருக்கலாம், மலேசியாவில் இருக்கலாம், ஆஹ் ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், கனடாவில் இருக்கலாம், யூஎஸ்ல இருக்கலாம், இங்கிலாந்துல இருக்கலாம், எந்த கண்ட்ரியில் வேணா நீங்க இருக்கலாம். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு அந்த சிட்டிசன்ஷிப் கிடைக்கக்கூடிய, நீங்க எதிர்பார்த்தாலும் அப்ளை பண்ணியிருந்தாலும் இந்த பீரியட் கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப அந்த நாட்டுடைய சிட்டிசன் ஆகலாம். அப்ப அந்த நாட்டுல நல்ல வளர்ச்சி இருக்கும். இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைஞ்சு இருக்குது இந்த மாசத்துல. அப்ப சுக்கிர பகவான் நீச்சமாக இருக்கிறாரே, எங்களுக்கு எப்படி சார் இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துல போய் நீச்சமாவது உங்களுக்கு வந்து மீண்டும் வலுவை சேர்க்கும். அப்போ ஒருத்தருக்கு பொண்ணு பார்க்கணும் அப்படின்னா கலஸ்தரக்காரங்க நல்லா இருக்கணும், அது போக குரு பகவான் நல்லா இருக்கணும். உங்களுக்கு குரு பகவானும் நல்லா இருக்கிறாங்க, அந்த கலஸ்தரக்காரகன் பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கலஸ்தரக்காரகனை குரு பார்க்கறாங்க. அப்ப இந்த மாதிரி சமயத்துல நீங்க போய் பொண்ணு பார்க்கறவங்க எங்க வேணாலும் போய் பொண்ணு பார்க்கலாம். அப்ப நீங்க எதிர்பார்த்த பொண்ணு, நீங்க ஆசைப்பட்ட பொண்ணு கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப எனக்கு இந்த டயத்துல வாழ்க்கை அமையுமா? கண்டிப்பாக அமையும். அப்ப தனுசு ராசியில பிறந்தவங்க திருமணத்துக்கோசரம் இப்ப காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கடந்த காலத்துல ரெண்டு வருஷம் மூணு வருஷமா நான் பொண்ணு பார்த்து எனக்கு பொண்ணு செட் ஆகல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நல்ல வரன் அமையும். அதுபோக ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க, அப்ப இந்த சமயத்துல நம்ம பேசி முடிவு பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையில ஒண்ணு சேர்றதுக்கு பார்க்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சால் அதுவும் இந்த மாசத்துல கண்டிப்பாக நடக்கும். இது போக தனுசு ராசியில பிறந்தவங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டாங்க, எனக்கு மறுவாழ்க்கை அமையுமா, நாங்க பிரிஞ்சு போயிட்டோம், நான் வேற வாழ்க்கை செஞ்சுக்கலாமா, எனக்கு வாழ்க்கையில கல்யாணம் பண்ணி மனைவிங்கிறவங்க இல்லாம போயிட்டாங்க, அவங்க வந்து பார்க்க போன ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, எனக்கு மறு வாழ்க்கைக்கோசரம் காத்துட்டு இருக்கிற அந்த வாழ்க்கை அமையுமா அப்படின்னா கண்டிப்பாக அமையும். தைரியமாக முப்பத்தஞ்சு வயசோ நாற்பது வயசோ ஐம்பது வயசோ நீங்க வயசை பத்தி கவலையப்பட வேண்டாம். உங்களுக்கு மறுவாழ்க்கை வேணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல அது நடக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை ரொம்ப திருப்தியா இருக்கும், மன சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சனி பகவானும் வக்கரகதியில நல்லா இருக்கிறாரு, உங்களுக்கு எந்த தடைகளும் பண்ண மாட்டாரு. அதுபோக குரு பகவானும் உங்களுக்கு உங்களுடைய ராசியவே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு, அதுவும் தப்பு இல்லை. அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் பார்க்கிறாரு. அப்ப அந்த குடும்ப வாழ்க்கை, குடும்பத்துல சந்தோஷம், குடும்பத்துல மன நிறைவு. எப்பவுமே இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க பெண்களாகப்பட்டது குடும்பத்தை சுமக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
அப்ப அந்த குடும்பத்தை வேலைக்கு போயிட்டு வந்தும் குடும்பத்தை பார்த்துக்கிறவங்க இருக்கிறாங்க, வேலைக்கு போகாமலும் குடும்பத்தை வந்து மெயின்டைன் பண்றவங்க இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள், கணவன் மூலியமாக நல்ல திருப்தியான சந்தோஷங்கள், கணவர் திடீர்னு வெளியில போலாம்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க. இது அவங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அப்ப அவங்க மூலியமாக நல்ல திருப்தி, சந்தோஷம், மனநிறைவு இது எல்லாமே கிடைக்கும். அப்ப டோட்டலா எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இந்த மாதம் செப்டம்பர் மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு அற்புதமான மாதம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசியவே பார்க்கறாரு. அப்ப அந்த ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்க துணிச்சலாக எந்த முடிவு வேணா எடுக்கலாம், தைரியமாக எந்த முடிவு வேணா எடுக்கலாம், எதையுமே சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம். உங்களுடைய நிலை உயரப்போகிறது, உங்களுடைய தகுதி மாறப்போகிறது, நீங்க நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்ப இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு படிப்பு நல்லா வரும், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீங்க படித்த படிப்புக்குண்டான வேலையை அப்ளை பண்ணாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்றும் கவலையப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அதை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.